Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே ஒரு வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் தமிழ் வளர்ச்சி துறையிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதாவது உங்களோட பேர் என்ன, மேலா ஃபீமேலா, date of birth, education qualification, அந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒரே பேஜ் தான், ஓகேங்களா? ஈஸியாக ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட mobile number, address, email ID எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. சிம்பிள் தான், ஒரே ஒரு சிங்கிள் பேஜ் தான், ஈஸியாக நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாரி கொஞ்சம் கிளாரிட்டி மேபி கம்மியாக இருக்கலாம். நான் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் அப்படியே கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து தமிழ் வளர்ச்சி துறையிலிருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் போஸ்ட்டு, துப்புரவாளர் போஸ்ட்டு, தோட்ட துப்புரவாளர் போஸ்ட்டு. ஓகேங்களா? அலுவலக உதவியாளருக்கு 8th pass பண்ணியிருந்தாலே போதும். துப்புரவு பணியாளருக்கும் தோட்ட துப்புரவு பணியாளருக்கும் 5ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் 18 வயசு மினிமம், உங்களுக்கு 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ஒரு 6 வேக்கன்சி வந்து கொடுக்குறாங்க. இப்போ அலுவலக உதவியாளருக்கு 15,700 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி, துப்புரவாளருக்கும் பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி, தோட்ட துப்புரவாளருக்கு மட்டும் 4,100 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி வந்து கொடுக்குறாங்க. அதுதான், அது கூட சம் அலவன்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணி, நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம், இல்லை வந்து போஸ்ட் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜூலை 26 லாஸ்ட் டேட்டு. தமிழக தமிழ் வளர்ச்சி இயக்ககம், தமிழ்ச்சாலை, எழும்பூர், சென்னை, எழுமூர், சென்னை, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இதில் வந்து முக்கியமான கண்டிஷன் என்னென்னா, இன சுயேட்சை அப்படின்ட்டு ஒரு சில கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அலுவலக உதவியாளருக்கு பார்த்திங்கன்னா ஜென்ரலில் முன்னுரிமை பெற்றவர், அதாவது PSTM certificate, first graduate certificate அந்த மாதிரி வச்சுன்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் வந்து முன்னுரிமை பெற்றவர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எதனா ஒரு ப்ரியாரிட்டிஸ். ஓகேங்களா? யார்கிட்டயாச்சும் அந்த PSTM certificate ஆன்லைனில் வாங்குறது இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் புதுசாக ஃபோட்டோ வச்சு அது இல்லைனாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். அப்புறம் ஃபஸ்ட் கிராஜுவேட் ஃபார் எம்ப்ளாய்மெண்ட்டு, வேலை வாய்ப்புக்காகவே புதுசாக ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. 1 வீக் முன்னாடி தான் வந்து சொல்லியிருந்தாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. அதை எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். அது ரிலேட்டடாக தான் வந்து இப்போ ஃபஸ்ட் கிராஜுவேட்டும் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? யார்கிட்டயாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர், அதில் வந்து முன்னுரிமை பெற்றவர் கேட்குறாங்க. அப்புறம் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிவியர், அதாவது பிசி கேட்டகரியில் வரவங்க முன்னுரிமை இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் மாற்றுத்திறனாளியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், அதாவது இன்னொன்றும் பிசி வந்து கொடுத்துருக்காங்க, முன்னுரிமை அற்றவர் அப்படின்ட்டு. அதாவது பிசி எம்பிசி எல்லாம் அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா துப்புரவாளருக்கு வந்து ஜென்ரல் கேட்டகிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். தோட்ட துப்புரவாளருக்கும் அதே தான், ஜென்ரல் கேட்டகிரி தான், யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டு ஒரு சிலது வந்து சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? ஆதி திராவிடருக்கு 37 வயசு வரல கொடுத்துருக்காங்க. ஜென்ரல்னால் 32, பிசி எம்பிசினா 34. ஓகேங்களா? Age limit, maximum age limit சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? இது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும், அப்ளிகேஷன் எங்கே சென்ட் பண்ணணும், லாஸ்ட் டேட் என்ன, எல்லாமே டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். அதனால் வந்து இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட எதனா விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.